எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன். தனநானனும் தனனம் தம் தனநானனும் தரனம் தம் தனநானனும் தனனம் தம்.
மக்கள் இப்போ பேய் மேட்ச் டிக்கெட் வாங்க நிப்போம், கோவில் லைன்ல நிக்க யோசிப்போம். கிரவுண்ட் வெளிய அட்டி போட்டு தோனி ஜெர்சி போட்டுப்போம். உள்ளூர் வெயில ஊர்கா எனக்குன்னு ஆட்டோ பாம சேர்ந்து குச்சின்னு டார்ப்பு புள்ளைங்க காட்டிய பத்தின்னு வைபு கேத்த பாட்ட பாட்டின்னு டாடி கார்ல பாடி வச்சுன்னு மாடி மேல லைல மச்சின்னு.
சரியா? கிளியராக இருக்கும், கிளியராக இருக்குதா விஷ்ணு? சரியா? சரியா விஷ்ணு? Right right. எங்க ஆள் பர்த்டேக்கார ஆளுங்கடா நாலு பேர் இருக்காங்க.
இந்த முன்னுக்கு நிற்க எனக்கு தெரியாது.
யாரு? அங்க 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 ஒரு ஆள் இருக்காரு. யார் அவரு? கண்ணாடி ஓட்டு பெரிய ஒரு ஆள் நிற்காரு.
ஆதி.
ஆதி. சரி ஆதி, ஓகே இருக்கட்டும். Hi sir, hi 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 hi.
சொல்லுங்களேன்.
தெரியுதா? கண் தெரியுதா உனக்கு? தெரியுதானே? ஆ சரி, உங்களோட பேர் என்ன?
விவான்.
விவான். நமக்கு தெரியும் தானே விவான்? என்ன தெரியுமா?
சரியா?
தெரியாதா? பாரு, தெரியாது தான் பார்த்து. சரி ரைட். உங்களோட உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டே என்ன டே? என்ன டே?
வெள்ளிக்கிழமை.
வெள் நேரத்தோட பிளான் பண்ணிக்காண்டா அவன் சொல்கிறதுக்கு. என்ன டேடா? வெள்ளிக்கிழமைடா அன்றைக்கு. தம்பிக்கு என்ன டே இன்றைக்கு? தம்பிக்கு என்ன டே? உனக்கு என்ன டே?
தெரியாது.
விவானுக்கு என்ன டே?
தெரியாது.
ஆ பாருங்க, தம்பி ஆ சொல்கிறாரு, பதில் சொல்கிறாரு. சரி, உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க. ஒன்றுமில்லையா உனக்கு இன்றைக்கு? யாரோ சொல்லி கொடுத்துருக்கா? யாரா சொல்லி தந்த உனக்கு? சரி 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 ரைட். இன்றைக்கு தம்பியோட பிறந்த நாள் தானே? என்ன தம்பியோட பிறந்த நாள் தானே?
ம்.
உங்களோட பிறந்த நாளா தம்பியோட பிறந்த நாளா?
ரெண்டாவது வந்துடும்.
சரி, உங்களோட பிறந்த நாள். எத்தனையாவது பிறந்த நாள்னு சொல்லுங்க.
எட்டாவது.
எட்டாவது பிறந்த நாளா? ஓகே. மிக்கி மவுஸு கை கொடுத்தனீங்களா?
ஓ.
சரி, கை கொடுங்க. ஆ ஓகே. ஆ அடுத்த ஆளுக்கு டாவா. Wish you happy birthday Vivaan. எல்லாரும் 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 கை கொடுத்துட்டீங்க.
சத்தமாக.
சரி, மிக்கி மவுஸ் அடிக்கடி வந்து சொல்லிட்டு போகிறாரு, உங்களை சத்தமாக கதை கேட்டாமண்டு. சரியா? ரைட், சத்தமாக கதைங்க பார்ப்போம். சரி, தம்பிக்கு சர்ப்ரைஸ் வந்திருக்கு. சரியா? கேக் வந்திருக்கு, மற்றது கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. நாங்கள் வருவோம்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ன்றது எங்களுக்கு தெரியும். சரியா? தெரியும் தானே உங்களுக்கு நாங்கள் வருவோம்ண்டு தெரியுமா? யார் சொன்னவங்க?
எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? யார் சொன்னாங்க?
அம்மா.
அம் அம்மா சொன்னவங்களா? நல்லா அருகி. குட்டி தம்பிக்கு யார் சொன்னவங்க? குட்டி தம்பிக்கு தெரியுமா?
அப்பா.
அப்பாவை சொன்னவங்க. ஆடாப்பா, இங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லி வச்சிருக்காங்கடா அப்பா. சரி ஓகே. தம்பி ஃபர்ஸ்டாக கேக்கை வாங்கி எடுப்பீங்களா?
மாமா கிட்ட
என்ன
அது வேண்டாம், அது இயலாது இயலாது இயலாது.
வாங்க வாங்க வாங்க.
போமா, உங்களுக்கு விருப்பம் கொண்ட போய் நில்லுங்க. நாளைக்கு இயலாது.
சரி வைக்க போகிறாங்க வைக்க போகிறாங்க. சரி சரி. இப்போ ஹாய் கண்ணாடி கழட்டி தர்றாவா? சரி தம்பி ஃபர்ஸ்ட்டாக கேக்கை வாங்கிடுங்க மிக்கி மவுஸ் இருந்து. எப்படி எப்படி ஆள் தம்பி எல்லாரும் கையடிங்க, கிளப்ஸ் பண்ணுங்க கிளப்ஸ் பண்ணுங்க எல்லாரும். Okay super super. Cake பிடிச்சிருக்கா? ரைட் சரி சூப்பரா.
ஓ.
எனக்கு என்ன தெரியும்?
அப்படியே கேக்கோட இருக்கீங்க. சரி இப்போ கேக்கை வச்சு போடுவாங்க. அடுத்த கிஃப்ட் பார்ப்போம். விவாகம் அன்னைக்கு நிறைய கிஃப்ட்லாம் வந்திருக்கு ஆக்களுக்கு. சரியா? அங்கே பாருங்க மிக்கி மவுஸ் உங்களுக்காக நிறைய கிஃப்ட்லாம் கொண்டு வந்துருக்காரு. மிக்கி கிட்ட வராதீங்க, தள்ளி போங்க. சரி ரைட். இப்போ ஒவ்வொரு கிஃப்டாக பார்ப்போமா? விவான் கதைக்கணும், கதைக்கு அடி தர மாட்டோம். கதைப்பீங்களா இல்லையா?
வேண்டாம், இது உங்களுக்கு
சத்தமாக கதைங்க. சரி என்ன கிஃப்டாக இருக்குமென்னு சொல்லுங்க.
கிளாஸை காட்டுது
சரி அந்த கூலிங் கிளாஸை கழட்டுங்க. கூலிங் கிளாஸை கூலிங் கிளாஸ்.
கையில்
சரி கையில் இருக்கட்டும். இப்போ சொல்லுங்க, இந்த பாக்ஸில் என்ன இருக்கு? என்ன இருக்கு?
தெரியா
தெரியாதா? அப்போ தெரியாதா? அப்பாடா. சரி இப்போ எடுத்து பாருங்க, அதை என்ன இருக்காண்டு எடுத்து பாருங்க, எடுத்து பாருங்க என்ன இருக்காண்டு. என்னடாப்பா இருக்குது? தம்பி சொல்லுங்க, குட்டி தம்பி சொல்லுங்க, அப்போ என்ன இருக்காண்டு?
தெரியாது.
தெரியாதே. தெரியாதா? சரி எடுங்க, அதையும் எடுத்து பாருங்க. வா, ட்ரிங்க் பாட்டில்டாப்பா தம்பிக்கு. சரி சரி ஓகே ஓகே வாங்கி எடுங்க வாங்கிடுங்க. தம்பிக்கு ட்ரிங்க் பாட்டில் பிடிச்சிரு பிடிச்சிருக்கா? ஆய் பெரிய ஒரு பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு. என்ன பாக்ஸ் இது? பெரிய பாக்ஸாக இருக்கே.
தெரியா.
தெரியாதா? சரி அதையும் பார்ப்போமா? சரி இப்போ அதை கையில் வாங்கிடுங்க. சரி கையில் வாங்கி எடுத்து பார்க்காதீங்க பார்க்காதீங்க. பார்க்கறதுக்கு முதல் இங்கே ஓப்பன் பண்ணக்கூடாது. பார்க்கறதுக்கு முதல் இதை யார் உங்களுக்கு தந்தன்னு சொல்லி போட்டு பாருங்க. யார் உங்களுக்கு இது தந்திருப்பாங்க?
விடு மாமா.
விது மாமா தந்தவர். எங்க இருக்காரு விது மாமா? அட லூசு விது மாமா, இங்கே பார்த்தீங்களா?
Right, சரி. விது மாமா தரல.
ஆ இது மாமா
ஆ இல்லை இல்லை எடுக்கப்படா எடுக்கப்படா. விது மாமா தரல, இது வேற ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தந்திருக்காங்க. யாருன்னு சொல்லுங்களேன். விது மாமா தரல, விது மாமா தரல, வேற யாரோ தந்திருக்காங்க. யார் தந்திருப்பாங்க? இந்த குட்டி தம்பி இதை சொல்றாரே, குட்டி தம்பி.
எனக்கு அம்மா.
குட்டி தம்பி என்ன சொன்னவர்? உங்களோட தம்பி அம்மாண்டா சொன்னவர்.
அம்மா
இல்லை அம் அம்மா செய்யலை. சரி அம்மாட்ட கேளுங்க, அம்மாட்ட கேளுங்க, அம்மா செஞ்ச நீங்களாண்டு?
அம்மா வண்டிலாச்சுதானே.
ஏ அம்மா செய்யலை. சரியா? ரைட், நாம எடுத்து பார்த்துருவோம் என்னண்டு. சரி, எடுத்து பார்த்த பிறகு பா.
எடுத்து பாரு.
சரி, இப்போ விவான் என்ன இருக்குன்னு சொல்லுங்க. இதுக்குள்ள
என்ன மற்ற சைட் மற்ற முன்னு விடும்.
என்ன இருக்குது இதுக்குள்ள?
ஷூ.
ஷூ. ஆ ஷூ தான் இருக்கு. ரைட், பார்ப்போம். ஷூ இருக்கா வரணும். ஆஹா, ஷூடாப்பா. வெளியில எடுங்க ரெண்டு ஷூவையும். ஒரு ஷூவை நீங்கள் எடுத்தது, ஒரு ஷூவை தம்பி கொடுங்கப்பா. சரியா? சரியா? ரைட்,
அப்படியே பாக்ஸில் வைங்க வைங்க. ஆ ஆ ம்
சரி சரி. விவான் அடிக்கடி லொக்கேஷனை மாற்றி தெரியும், அதான் சர்ப்ரைஸா? சரியா? ஓகே, விவானுக்கு ஷூவெல்லாம் பிடிச்சிருந்ததா?
ஆதி அப்படி கையை கட்டக்கூடாது, கையெடுங்க.
சரியா? தம்பிக்கு ஒரு ஷூவை கொடுத்து போட்டு நீங்கள் கொண்டு இருக்கணும். சரியா? ரைட். அடுத்த கிஃப்ட் ஏதோ இருக்குதே, யாருக்கு இது? மிக்கி விவானுக்கு தான் அடுத்த கிஃப்ட் வந்திருக்கு.
விவானு விவானு
சரியா? வாங்கிடுங்க வாங்கிடுங்க வாங்கிடுங்க. உங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
எட்டாவது பிறந்த நாளைக்கு எட்டு கிஃப்ட் கேட்டு
அவர் எட்டு கிஃப்ட் கேட்டவரா? ஆஹா, சரி பார்ப்போம். எட்டு கிஃப்டையும் சரியா சொல்லணுமா கடைசியில்? சரியா விவான் சொல்லுவீங்களா? சத்தமாக சொல்லணும், சொல்லுவீங்களா இல்லையா?
சொல்லுங்க.
சரி பாருங்க, என்ன கிஃப்டாப்பா அது?
Colour pencil.
Colour pencils. வா, பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கிறேன். ரைட் தம்பி, கலர் பென்சிலால் என்ன செய்கிற நீங்கள்? ட்ராயிங் எல்லாம் பண்ணுறீங்களா? சித்திரம் கீறீங்களா? மேவா எங்களுக்கு பிறகு காட்டணும் உங்களை சித்திரத்தையெல்லாம். சரியா? ரைட். ஆ ஓகே, அதையும் வச்சிருங்க. அடுத்தது பார்ப்போம். கிஃப்ட் வந்து நம்மளோட குட்டி ஆதிக்கு வந்திருக்கு. ஆதி அதை வாங்கிடுப்பா. சரி ரைட்.
Thank you சொல்ல அடுத்து தம்பிக்கிட்ட
ஆ இருங்க இருங்க இருங்க. Thank you சொல்லுங்க மிக்கி மவுஸுக்கு.
போங்க போங்க. விவான் கிட்ட போங்க,
Thank you.
Very good very good very good very good.
Vivaan கிட்ட போங்க, கிட்ட போங்க. நீங்கள் வாங்க எப்படி எப்படிங்க? Thank you சொல்லுங்க.
Thank you.
சரி குட்டி, அது என்ன அந்த என்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த பக்கெட்டில் என்ன இருக்குது? என்ன இருக்குதுன்னு சொல்லுங்களேன்டாப்பா.
அவர் அவர் பிரிக்க போகிறாங்க.
தெரியாது.
தெரியாதே, பாப்போமா? சரி அப்போ எடுத்து பாருங்க.
தொப்பி.
ஐயோ கொப்பி சாமான் இருக்கிறாப்பா தம்பிக்கு.
தம்பி முதலாம் ஆண்டுக்கு போறதுக்கு என்ன?
தம்பி ஓ ஆ
ஆ ஆ சரி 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 விவான் எடுங்கம்மா.
வடிவா தூக்குங்க.
இதை பிடிங்க.
சரி சரி. இங்கே கட்டர் குட்டி குட்டி கட்டர்லாம் இருக்கிறாப்பா இருக்கு.
எடுங்க.
இந்தாங்க இந்த கட்டுரையும் போய் அதை பார்த்து பிடிங்க.
வேகா ஸ்டூல் தான்
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ஆ ரைட்,
பென்சில் பிடிக்க எல்லாரே.
அதை வாங்கிடு. புளிச்சு
பிடிக்க பிடிங்க, காப்பாத்துங்க வேறு யாராவது.
அதை வச்சுக்கொள்ளுங்க. மற்றதில் வாங்கிடு.
ம் மாமா.
ஆ ஆ இந்தா.
இது
ஆ
அது என்ன அது என்ன கையில இருக்கிற
ம் இதை கொண்டு வைமா, அதை மாமா
சரி right, thank you, very good. இது என்னது? இது என்ன மேலே இருக்கிறது?
வடிவ காலை அது காலை பக்கத்துல வச்சிருங்க.
பக்கிற
காலை கிட்ட வச்சு நில்லுங்கம்மா.
சாக்லேட்டா? தம்பிக்கு சாக்லேட்ஸ் எல்லாம் விருப்பமா?
அது காலை கிட்ட வச்சு நில்லுங்க.
சாக்லேட்ஸ் எல்லாம் விருப்பமே. சரி ஓகே ரைட். இப்போ அடுத்தது அண்ணா வாங்க வாங்க அண்ணா
இவனுக்கு இவனுக்கு தானே
விவான் வாங்க, இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க. சரி அப்படியே மிக்கி மவுஸு பக்கத்தில் போங்க. சரி அடுத்த கிஃப்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன கிஃப்ட்னு சொல்லுங்க பாப்போம். என்னடா பறிக்கிறதுக்கு அந்த பேக்குள்ள என்ன இருக்குது தெரியாதா? எட்டு கிஃப்டாக யார்கிட்ட கேட்ட நீங்கள்? யார்கிட்ட கேட்ட நீங்கள்? உங்களுக்கு எனக்கு எட்டு கிஃப்ட்ஸ் தரணும் பர்த்டேக்குன்னு சொல்லி யார்கிட்ட கேட்ட நீங்கள்? அம்மாட்டையா அப்பாட்டையா?
அம்மா அம்மா
அம்மாட்டையா? சரி அப்போ யார் இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு செஞ்சிருப்பாங்க?
அம்மா
அம்மா செய்யலையே,
பொம்மை
பொம்மை
பொம்மை தான் செஞ்சலாமே. சரி வெரி குட்.
மிக்கி மவுஸ் என்ன சொல்லுங்க.
சரி உங்களோட தம்பி விவானுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கண்ணே, இவங்கெல்லாம் யார்? விவாண்ட ஃப்ரெண்ட்ஸா ஆதிர ஃப்ரெண்ட்ஸா? அவங்க ஆதிர ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே
என்ன பேரு?
அவர் ரெண்டு ஃப்ரெண்ட்
வந்திருக்காங்க. எப்படி? சரி இவங்கெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்களா? இவங்கெல்லாம் தந்திருக்க மாட்டாங்களா கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு?
கதைங்களேன் சொல்லுங்களேன்.
சொல்லணும், தர மாட்டாங்களா? விவான் இங்கே கதைக்கணும். இவங்க செஞ்சிருக்க மாட்டாங்களா உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம்?
வடிவா கதைங்களே.
இவங்க தந்திருக்க மாட்டாங்களா? இல்லையா? விவாண்ட ஃப்ரெண்ட்ஸ் வரலையா அவங்க?
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்ற பேரை சொல்லுங்க.
சரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்க, அவங்க யார் இந்த மாதிரி தந்திருப்பாங்க உங்களுக்கு? ஒருத்தரும் தரலையா அப்போ?
துடுக்கத்தாவாடா.
சரி அப்போ யார் செஞ்சா? இது அவங்களோட அம்மா செய்யலை, வேறு யார் செஞ்சிருப்பாங்க?
அப்பா
அப்பாவும் செய்யலை, உங்களோட அம்மா செய்யலை, அப்பா செய்யலை, விது மாமா செய்யலை, உங்களோட அம்மம்மா செய்யலை, யார் செஞ்சவங்க?
தெரியும்
தெரியாதா?
சரியா
தெரியாதா? இவன் தெரிஞ்சு வச்சுட்டு விளையாடுறானா?
உங்களோட அத்தை செய்யலையா?
சரி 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 யாருன்னு பார்ப்போம்.
கிளம்புறாரு.
அடுத்த கிஃப்டை பார்ப்போமா? மிக்கி மவுஸ் வந்து வாங்கி எடுங்க அடுத்த கிஃப்டை.
தொட்டடை போட தொட்டடிக்கிற
வா, ஆஹா சூப்பர், அழகா இருக்கேன்.
ஆறு கூப்பிட்ட
வாட்ச் பிடிச்சிருக்கா
இங்கே வாம்மா, இங்கே வாம்மா, போங்களேன்.
விவான்? இங்கே பாருங்க, வாட்ச் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எடுக்க எடுத்து காட்டுங்க, வெளியில வெளியில எடுத்து காட்டுங்க,
நீங்க அதால போங்க.
வெளியில எடுத்து காட்டுங்க.
கண்ணாடி கண்ணாடி
இங்கே கிட்ட வாங்க கிட்ட வாங்க கிட்ட வாங்க, எடுத்து வாங்க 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 வாங்க. ஆ சரி அவ்வளோ தெரிஞ்சுங்க. சரி காட்டுங்க பாப்போம், இங்கே எங்களுக்கு காட்டுங்க பாப்போம்.
காட்டுங்க, கையில் காட்டுங்க.
ரைட், இப்போ இந்த பேக்கை வச்சு போட்டு கையில் காட்டுங்க.
ம் சரி சரி சரி. பிடிச்சிருக்காது? வாட்செல்லாம் கேட்டுனீங்களா அம்மாட்ட? கேட்கலையா? ஆ சூப்பர். ரைட். கூலிங் கிளாஸ் யார் வாங்கி தந்த? கூலிங் கிளாஸ் கண்ணாடி யார் வாங்கி தந்த? கண்ணாடி
இது மாமா.
இது மாமா வாங்கி தந்த? ம் சரி சரி, ஓகே ஓகே. ரைட். இப்போ அடுத்த கிஃப்ட்டு பார்ப்போமா?
ஆ
இதான் இந்த எட்டாவது கிஃப்ட்டு.
என்னது?
ஆ ரைட், அந்த அமெரிக்கா அந்த அமெரிக்கா இன்னும் வரும் வரும் வரும்.
ஆ அதான் எடுங்க.
சரி, அடுத்த கிஃப்ட்டை பாருங்க.
அப்புறம் ரெண்டு
மிக்கி மவுஸ்ட் இருந்து வாங்கிடுங்க. அடுத்த கிஃப்ட்டு பார்ப்போம்.
சரிங்களே.
என்னதான்னு சொல்லுங்களேன். சொல்லி போட்டு போறீங்க, சொல்லி போட்டு போறீங்க, சொல்லி போட்டு.
ரொம்ப
கொம்பாசா? சரி பார்ப்போமா? சரி எடுங்க பார்ப்போம். கொம்பாசுக்குள்ள இருந்து இவ்வளோ பெல்ட்டா? வா, அழகான பெல்ட் ஒன்று இருக்கு. சரி அங்கே எடுங்க. ஆஹா, சொன்ன மாதிரியே அழகான ஒரு பாக்ஸ் ஒன்று வந்திருக்கிறாப்பா. வெளியில எடுங்க, வெளியில எடுங்க. ஆ என்ன எந்த பக்கம் உங்களுக்கு இல்லை? ஆ
என்ன
வா, பிடிச்சிருக்கா? பாருங்க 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 பாருங்க.
காட்டுங்களேன். ம் சரி
சரி ஓப்பன் பண்ணி பாருங்க. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அம்மா இது இது என்ன சாக்லேட்?
சரியா, நல்லா இருக்குதா?
அம்மா
சரி, இப்போ அதையும் வச்சிருவோம். அதையும் இப்போ அம்மாட்ட கொடுத்து போட்டு, சரியா, கழுத்தில் இருக்கிற பெல்ட் எடுத்து என்ன செய்ய போறீங்க? அதையும் கொடுத்துருங்க அம்மாட்ட. சரி ஓகே ரைட். விவான், நீங்கள் பேசுறீங்களே இல்லையாமே?
என்ன?
கதைங்க.
கதைக்கணும் விவான்.
பாட்டு படிக்க
இந்த கதை காட்டி அந்த கிஃப்ட் நான் நாலு எடுத்துட்டு போயிடுவோம். சரியா?
பாட்டு படிச்சு டான்ஸ்
ஓகே, கதை காட்டி நாங்கள் எடுத்துட்டு போயிடுவோம். சரி, இப்போ நீங்கள் ஒரு பாட்டு படிங்க.
படிக்கிறதுக்காகவே அதுக்கு
பாட்டு படிக்காட்டி அதில் நாலு கிஃப்ட் எடுத்துருவோம். சரியா?
ம்
ரைட், பாட்டு படிங்க. என்ன பாட்டு படிக்க போறீங்க விவான்? சரி, விவானுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு சொல்லுங்க பாப்போம். என்ன பாட்டு படிக்க போறீங்க? யார் ஹீரோ விருப்பம் உங்களுக்கு?
என்னடா துண்டிட்டு இருக்கா?
விஜயா விருப்பம் உங்களுக்கு?
தக்க போறியா?
யார் ஹீரோ விருப்பம்? நடிகர்கள்
நீயும் தரேன் இப்படி இருக்காங்க.
விஜயா விருப்பம். விஜய், விஜயோட பாட்டு ஒன்று படிங்க பாப்போம்.
வாய் திறந்து கதைங்கள விஜய் மாமான்னு சொல்லுங்க. ஆ
சரி, விஜய் மாமாவோட பாட்டு ஒன்று படிங்க பாப்போம்.
பாட்டு ஒன்று படிச்சு காட்டு.
என்ன பாட்டு விருப்பம் விஜய் மாமாவோட பாட்டு? படிங்க படிங்க படிங்க.
படிங்க படிங்கண்ணே, சத்தம் போட்டு படிச்சு காட்டணும். இல்லாட்டி ஸ்கூல்ல சொல்லி தந்த பாட்டு ஒன்று.
மிக்கே அந்த நாலு கிஃப்ட் எடுங்க கொண்டு போகிறேன் நான்.
ஆ ஸ்கூல்ல சொல்லி தந்த பாட்டு ஒன்று படிங்க.
ஆறு மத்த ஆறு தள்ளி
சரி, ஏதோ ஒரு பாட்டு படிங்களேன் பாப்போம்.
ஆதிமா நீங்க ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
தெரியாது.
ஸ்கூல்ல சொல்லி தந்த ஸ்கூல்ல சொல்லி தந்த பாட்டு.
அவருக்கு ஒன்றும் தெரியாதே.
படிங்க. ஆதிமா ஒரு பாட்டு படிங்க. அண்ணா படிப்பான்.
தெரியா? சரியா?
ஆதி ஒரு பாட்டு படிங்களேன்டாப்பா. தெரியாத ஒரு பாட்டு ஒரு பாட்டு தர படிக்காட்டி இந்த சாக்லேட்டை வாங்கிட்டு போகிறோம்.
ஸ்கூல்ல எவ்வளவு பாட்டு சொல்லி தந்த?
தெரியாது.
தெரியாத அப்போ சாக்லேட் தாங்க கொண்டு தாராண்டாப்பா.
ஜோனி ஜோனி ஜெஸ் பாப்பா படிங்க அழகா. ஜோனி ஜோனி படிங்க, கிஃப்ட் தருவாங்க.
டாய் பிவான், சரி பாட்டு ஒன்று படிங்க.
திருப்பி படிச்ச அம்மா அப்பா என்ன ஒரு பாட்டு ஒன்று படிச்சாங்க.
படிக்காட்டி கிஃப்டை கொண்டு போகிறோம், இனி கிஃப்ட் இல்லை.
ஆதிமா
சரியா?
ஆதிமா படிய பாட்டு படிங்களேன்.
மிக்கிமா கொண்டு போமா.
இங்கிலீஷ் பாட்டு படிச்சு காட்டுங்களேன் விவான்.
படிங்க படிங்க படிங்க. இப்போ படிக்கணும், இப்போ
இங்கிலீஷ் பாட்டு படிங்க.
Clap clap
இப்போ படிக்கணும் பாட்டு.
ஒன் லிட் படிங்க படிங்க படிங்க.
நீங்கள் பாட்டு படிக்கலன்னு சொன்னால் அப்படியே கொண்டு போயிடுவோம்.
One little finger
ஆ S, ரைட் ரைட்.
படிங்க படிங்க, அழகா படிக்கணும்.
அதான் அந்த அந்த வந்து வந்து படிங்க.
ஆ பக்கமா படிஞ்சு காட்டு.
வர்றா டேய்,
ஃபோன்ல வருவீங்க வடிவ பாட்டு படிச்சு.
படிங்க.
படி படி.
வடிவா வரும், படிங்க.
பாப்பா கட்டிக்கார நம்ம கிளப் பண்ணுவோம். ம்
சரி சரி, ஆ ரைட், படிங்க படிங்க. எல்லாரும் கிளப் பண்ணுங்க, அவருக்கு படிக்க போகிறாரு.
வடிவ டான்ஸ் பண்ணி படிச்சு காட்டுங்க.
ரைட், அண்ணாவை படிக்க சொல்லுங்க.
ஆ ஒன் லிட்டில் ஃபிங்கர்.
ஆதி படிக்க சொல்லுங்க அண்ணாவை.
ஆதிமா நீங்க ஜோனி ஜோனி செஞ்சு காட்டுங்க. ஜோனி
படிங்க படிங்க. இவன் படிக்க மாட்டான் போல் இருக்கு. அப்போ கிஃப்ட்லாம் தூக்குவோமா?
ஃபோன்ல வருவீங்க, படிச்சு காட்டுங்க.
ஆதி ஆதி படிங்க.
அம்மா படிப்பாங்க.
நீங்க
சரி சரி, அவர் பிறகு படிக்கட்டும்.
ஒரு ஒரு இங்கிலீஷ் பாட்டு படிங்க.
சரி, அப்போ மிக்கியோட டான்ஸ் ஆடணும். சரியா? ஆடுவான். சரி, படத்தை கிஃப்ட்டை பார்ப்போம், எடுங்க. அடுத்து என்னடா கிஃப்ட்டு கிஃப்டாக வந்து கொண்டிருக்கு. என்ன கிஃப்ட்ரா அது? எடுத்து பார்ப்போமே. வெளியில் எடுங்க பார்ப்போம்.
கொப்பி
கொப்பியா? ஹாய், நிறைய கொப்பியெல்லாம் இருக்குடா ஆளுக்கு.
சிறப்பி
கொண்டு பொருள்.
இந்தாங்க, இதையும் வச்சு கொடுங்க மேலே.
அம்மே
பார்த்தீங்களா எந்த பெரிய கொப்பிடாப்பா அது. சரி தம்பி, இப்போ எத்தனையாம் ஆண்டு?
என்ன பெரிய தொப்பி தெரியும்.
எட்டாம் ஆண்டுண்டா? எட்டு வயதா?
எட்டு
எட்டாம் ஆண்டா நீங்கள்?
எட்டு வயசு மூணாம்
எட்டு வயசு.
எட்டு வயதுண்டா எத்தனையாம் ஆண்டு?
மூன்று.
மூணாம் ஆண்டு. மூணாம் ஆண்டுக்கு போகிறீங்களா?
ராமான் நாலாம் ஆண்டு.
நாலாம் ஆண்டு போட்டு
நாலாம் ஆண்டு.
நாலாம் ஆண்டுக்கு போகிறீங்க. சரி, ஓகே. நாலாம் ஆண்டுக்கு போகிறது கொப்பியெல்லாம் வந்திருக்கேனே. சரி, சித்திரமெல்லாம் நல்லா கீடுவீங்களா? பாரமாக இருக்குதா? பாரமாக இருக்கா? பாரம் இல்லையா? அப்போ அப்படி வச்சு தெரிய போகிறீங்க.
சரி, அம்மாட்ட கொடுங்க.
சரி சரி, அம்மாட்ட கொடுத்து போட்டு வாங்க. அடுத்த கிஃப்ட். ஓகேயா எல்லாம் ரைட்.
ஆ சரி, முடிஞ்சு. படிங்களேன் இந்த பாட்டுண்டு.
பாட்டு படிங்களம்மா.
படிங்க படிங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து படிங்க.
சரி, அப்போ பாட்டு படிக்கலை நீங்கள்?
ஆதி ஆதி படிங்களேன்.
பாட்டு படிக்கலையா? சரி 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 சரி.
நான் வானவில் சொல்லுங்க பாப்பா.
நான் ரெடி தான் வருவா பாட்டு படிக்க பார்ப்போம். நான் ரெடி தான் வருவா படிக்க போகிறீங்களா? விசில் போட்டு படிக்க.